Hi hello friends, welcome to Cine Express episode 1. First news என்னென்னா, தளபதி விஜயோட தி கோட் படத்தில் ஏஐ டெக்னாலஜி மூலிமா கேப்டன் விஜயகாந்த் அவங்க தளபதியோடு இணைந்து நடிக்கிற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவலை பிரேமலதா விஜயகாந்த் அவங்க ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தி கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் பார்த்த வரைக்கும் இது வந்து ஒரு மல்டி ஸ்டார் மூவி மாதிரி தான் தெரியுது. இந்த படத்தில் துப்பாக்கி தனி வரும் மாதிரி விஜய் ஒரு ஆக்ஷன் டீம் மெயின்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ கேப்டன் விஜயகாந்த் அவங்க விஜய்க்கு ஒரு மென்டாராக வரவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த நியூஸ் என்னென்னா, சியான் விக்ரம் நடித்த தங்கலான் படம் January 26 release ஆகிறதா இருந்துச்சு. ஆனால் அந்த படத்தோட கிராஃபிக்ஸ் ஃபெயிலெல்லாம் இருந்தனால தள்ளி போயிருச்சு. அடுத்து ஏப்ரலில் ரிலீஸ் பண்ணலான்னு இருந்தப்போ எலெக்ஷன்னால இந்த படத்தை மே மாதம் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்த தங்கலான் படம் கோலார் தங்க சுரங்கம் பின்னணியில் நடக்கிற ஒரு கதைன்னு சொல்கிறாங்க. நாளை விக்ரம் அவங்களோட பர்த்டேன்றனால சியான் 62 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணுறாங்க. படத்தோட ஷூட்டிங்கையும் அவரோட பர்த்டே அன்னைக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்தை சித்தா படம் எடுத்த டேரக்டர் அருண்குமார் அவங்க தான் டைரக்ட் பண்ணுறாங்க. ஹீரோயினா சார்பட்டா படத்தில் நடித்த துஷாரா நடிக்கிறாங்க. இந்த படத்தில் வில்லனா எஸ்ஜே சூர்யா கமிட் ஆயிருக்காரு. அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தா, டைரக்டர் வெற்றிமாறன், லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இவங்க எல்லாருமே டைரக்டர் சங்கரோட மூத்த பொண்ணு ஐஸ்வர்யா கல்யாணத்தில் மீட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மணிரத்னம் டைரக்ஷனில் உலகநாயகன் கமலஹாசன் நடிக்கிற படம் தான் தக் லைஃப். இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைக்கிறாரு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னை அண்ட் செர்பியாவில் நடந்துச்சு. இப்போ எலெக்ஷன் வரனால தேர்தல் பிரச்சாரத்தில் கமல்ஹாசன் பிஸியாக இருக்கிறனால ஷூட்டிங் வந்து டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் துல்கர் சல்மான், ஜெயம் ரவி ஆரம்பத்தில் கால்ஷீட் பிரச்சனைனால வெளியேறியதாக தகவல் வெளியாச்சு. ஆனால் அப்புறமா படக்குழுவினர் அவங்ககிட்ட பேசினதுக்கப்புறம் திரும்ப இந்த படத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு. இதில் முக்கியமான இன்னொரு நியூஸ் என்னென்னா, சிம்பு இந்த படத்தில் மெயினான கேரக்டரில் நடிக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் அவர் ரெட்டை வேடத்தில் நடிக்க வாய்ப்பு இருக்கிறதாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த நியூஸ் என்னன்னு பார்த்தா, சூப்பர் ஸ்டாரோட 171வது படத்தை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுறாரு. இந்த படத்தோட ப்ரோமோ ஷூட் போயிட்டு இருக்கு. அடுத்த வாரத்தில் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணுறதா படக்குழு திட்டமிட்டிருக்காங்க. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவங்க ஆன்டி ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த படம் அப்போ எல்சியூவில் சேரையும் வாய்ப்பு அதிகம். எல்சியூவில் ரஜினி வில்லனை வந்தால் நல்லா இருக்கும்னு நிறைய ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த படத்தில் த்ரிஷா, சோபனா, சத்யராஜ் இவங்கெல்லாம் முக்கியமான கேரக்டரில் நடிக்கிறதா தகவல் வந்திருக்கு. மேலும் இந்த படத்தில் தலைவர் ரஜினி மகளா ஸ்ருதிஹாசன் நடிக்கிறதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. நாகார்ஜுனாவும் கேமியோவா வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுவும் ஜெயிலர் மாதிரி ஒரு மல்டி ஸ்டார் மூவியாக இருக்கவும் வாய்ப்பு அதிகம். இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye.